பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. வணக்கங்க. நாம் இந்த எபிசோடில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தலைப்பு, பெண்ணுக்கு திருமணம் பண்ணும்பொழுது எந்தெந்த நட்சத்திரங்கள் மாப்பிள்ளையுடைய நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படும். அதை கருத்தில் கொண்டு நம்ம இந்த பதிவை இடுறோம். இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையும். இப்போ இந்த எபிசோடில் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த பெண்ணு, அதை பற்றி விலாவாரியாக சொல்லலாம். இப்போது மூலம் அப்படின்னு சொன்னாக்கா பெண்ணாய் மிருகம், செம்போத்து பட்சி, மாமரம், பாதரஜு, பார்ஸ்வநாடி, ராட்சச கணம் பொருந்தியது இந்த மூல நட்சத்திரம். இந்த மூல, அதாவது ஒரு பெண் மூல நட்சத்திரத்தில் பிறந்தார்கள் என்றால் அவங்களுக்கு பொருந்தி வரும் ஆணின் நட்சத்திரங்கள் எவை? பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், பூரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. மீண்டும் படிக்கிறோம். பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், பூரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி 18 நட்சத்திரங்கள் பொருந்துதுங்க. இதுவே இறுதி முடிவாக நீங்கள் எடுக்கக்கூடாது. பெண்ணுடைய ஜாதகம் வந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தை எடுத்து ஜோசியர்கிட்ட போய் ஜாதக பொருத்தமும் பார்க்கணும், அஸ் வெல் அஸ் நட்சத்திர பொருத்தமும் பார்க்கணும். ரெண்டும் பொருந்தி இருந்தால் தான் திருமணம் பண்ணணுங்க. எங்களுடைய இந்த பதிவு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.